வணக்கம். சாரோட கைரேகையில் திருசூல அமைப்பில் விதி ரேகை சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி பயணிக்கிறதும், இருதய ரேகையும் பாருங்கள் திருசூல அமைப்பில் குரு மேலே நோக்கிற மாதிரி பயணிக்கிறதும். இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, மனைவி ஸ்தானம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஆகிடுது. குழந்தைகளாலும் இவங்களுக்கு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. என்ன ஒன்று, இவங்களால் பூர்வீகத்தில் இருக்க முடியாது. பூர்வீகத்துலேருந்து வெளி இடங்களை பயணிக்கக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு ஃப்யூச்சர் கரியர் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர். நெக்ஸ்ட்டு ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஒரு நாட்டங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய மனிதர். தொழில் மூலியமாகவும் வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வர இவங்களுக்கு. அப்போ இவங்க கைரேகை எப்படி பார்க்கும்போது இந்த குரு மேட்லேயும் அது தவிர்த்து சனீஸ்வரன் மேட்லேயும் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்து இந்த திருசூல அமைப்பில் ரேகைகள் பயணிச்சிட்டாலே இவங்களோட கடைசி காலம் சொல்லக்கூடிய அமைப்பும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. இந்த பதிவு பார்க்கக்கூடிய நபர்கள் திருசூல ரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்றதை கமெண்டில் தெரிவிங்க. எந்த மேட்டில் இருக்குன்றதை தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.